ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 10 மணி நேரம் தொடர்ந்து படிக்கணும், எப்படி சார் முடியும் அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா முடியும். அதுதான் பொமரடோ டெக்னிக். இது என்ன பொமரடோ டெக்னிக்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி சாத்தியம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 10 ஹவர்ஸ் கண்டினியூவாக படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியுமே. அது எப்படி, என்ன செஞ்சால் படிக்கலாம்? TNPSC, UPSC போன்ற தேர்வுகள் பொறுத்த வரைக்கும் இது ஒரு போட்டித் தேர்வு, பொது தேர்வு அல்ல. பொது தேர்வுனா ஒரு குறிப்பிட்ட மார்க் இருக்கும், அதை கடந்தோம்னா கடக்கிற எல்லோருமே பாஸ். உதாரணத்துக்கு 10th 12th 70 mark எடுத்தா இல்லைன்னா 35 மார்க் எடுத்தா எல்லாருமே பாஸ்னா யார் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஆனா TNPSC, UPSC, SSC போன்ற போட்டி தேர்வுல IBPS எல்லா தேர்வுமே சேர்த்து தான் சொல்றேன். இதுல பாஸ் அப்படிங்கிறதே கிடையாது, ஃபெயில் அப்படிங்கிறதும் கிடையாது. இதுல பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் தான். ஸோ கட் ஆஃப் ரீச் பண்றணும்னா எல்லாருமே வந்து அத்லெட் மாதிரி, ஒரு ஓட்டப்பந்தய வீரர் எவ்வளவு வேகமா ஓடணுமோ அவ்வளவு வேகமா ஓடுவாரு, மற்ற அவர் கூட ஓடுறவரை விட அதிகமா ஓடுவாரு. ஸோ அதுதான் இங்க TNPSC, UPSCலையும் நடக்குது. ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா மற்றவங்களை விட அதிக நேரம், அதிக ஆழமாக நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு செய்ய வேண்டியது ஒன் சிட்டிங்ல ஒரு புக்கு ஃபுல்லா படிக்கணும்னா படிச்சுதான் ஆகணும். ஆனா அது ஸ்டார்டிங்ல முடியாது, கஷ்டமா இருக்கும். ஸோ நீங்க ஒரு 21 நாள் நான் சொல்ற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. அது என்ன 21 நாள் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் 21 டேஸ், அதாவது 7 + 7 + 7. இந்த 21 நாள் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு மொதல் எடுத்த உடனே 3 விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு முன்னாடியே செட் பண்ணிக்கோங்க. அப்ப இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 1 டிசம்பர் 1ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். அந்த டே 1 வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன நீங்க படிக்க போறீங்க அப்படிங்கிறத முந்தன் நாளே எடுத்து வச்சுக்கணும். உதாரணத்துக்கு யூனிட் 8, யூனிட் 9, இல்ல தமிழ், இல்ல மேக்ஸ் என்ன அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கணும். ஸ்டெப் 2 ப்ரியாரிட்டைஸ். மொதல் தமிழ் படிக்கிறேன், மொதல் மேக்ஸ், மொதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன படிக்கணும்னு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயம் வரப்போகுது. அதுதான் பொமோடோரா டெக்னிக். பொமோடோரோ டெக்னிக்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஜப்பானிய டெக்னிக். ஜப்பானியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் நேப் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ இதுல இந்த பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு சொல்லும்போது, பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு சொல்றது என்னன்னா 25 நிமிடம் படிக்கணும், அதுக்கடுத்து 5 நிமிடம் பிரேக் எடுத்துக்கணும். இந்த ப்ராசஸை 3 தடவையாவது நீங்க பண்ணணும். இந்த ப்ராசஸை 3 தடவையாவது பண்ணணும். அதாவது நீங்க எடுத்துக்க போறது 2 மணி நேரம் படிக்க போறீங்கன்னு எடுத்துக்கோங்க, இல்ல 3 மணி நேரம் படிக்க போறீங்கன்னு எடுத்துக்கோங்க. ஸோ அதை என்ன பண்ணணும்னா 25 25 25 பிரிச்சுக்க போறீங்க. ஒரு மணி நேரத்துல 2 25 நிமிஷம் உங்களுக்கு கிடைக்கும், அரை மணி நேரத்துல ஒரு 25 கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு 3 தடவை நீங்க ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா Half an hour, half an hour, half an hour, half an hour, 2 மணி நேரம் நீங்க படிச்சிருவீங்க. ஓகே, ஸோ இந்த 2 மணி நேரம் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. தமிழ்னா தமிழ், 6ஆம் வகுப்பு தமிழ் எடுத்துக்கோங்க. 25 நிமிஷம் டீப்பா படிங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. மொபைல் ஃபோனை ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சுக்கிட்டு நீங்க சப்போஸ் இப்போ யூடியூப் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒய்ஃபை ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க ஃப்ளைட் மோட் போட்டு வச்சுக்கலாம். இல்ல நீங்க மொபைல் டேட்டா மூலியமா தான் ஒய்ஃபையே அதாவது யூடியூபே பாக்குறீங்க, கிளாஸஸ் கவனிக்கிறீங்கன்னா தயவு செய்து அந்த யூடியூப் வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ளைட் மோட் போட்டுக்கிட்டு பாருங்க. டவுன்லோட் எப்படி பண்றது? அது யூடியூப்லேயே நீங்க கீழே போனீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஆஃப்லைன்ல இருந்தாலும் அந்த வீடியோவை பார்க்க முடியும். ஸோ அது Karpathuiasல நிறைய வீடியோ அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னே சொல்லியிருக்கேன். அது யூடியூபருக்கு ப்ளஸ் கிடையாது, பட் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ளஸ். ஸோ அதனால நான் ஒரு யூடியூபரா பேசல, உங்களின் ஒருவனா பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆசிரியரா பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பெரிய பாதிப்பு வந்தா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க ஜெயிக்கணும். அதற்காக யூடியூப் வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஆஃப்லைன்ல பாருங்க. இல்ல நீங்களா படிக்க முடியும்னா புக் எடுத்துக்கோங்க, ஃபிளைட் மோட்ல மொபைலை போட்டுக்கோங்க, எல்லா டிஸ்ட்ராக்ஷனையும் நிப்பாட்டிட்டு இந்த பொமோடோரோ டெக்னிக்கை யூஸ் பண்ணி 25 மினிட்ஸ் டீப் ஸ்ட்ராங்கா படிங்க. அப்புறம் இந்த 5 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா பிரேக், 5 நிமிஷம் பிரேக்ல மொபைல் டச் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா மொபைல் டச் பண்ணாம நீங்க ஏதாவது ஒரு சாங்ஸ் பாருங்க, சாங்ஸ் கேளுங்க, மற்றவங்களோட பேசுங்க. யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்களோட பேசுங்க. தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, இல்ல ஃப்ரெண்ட்ஸு, தங்கச்சி, அண்ணே, இந்த மாதிரி உறவினர்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசுங்க. 5 நிமிஷம் பேசுங்க, 10 நிமிஷம் கிடையாது, 5 நிமிஷம் பேசுங்க. அதுக்கப்புறம் 3 தடவை இந்த ப்ராசஸை ரிப்பீட் பண்ணுங்க. இதற்கப்புறம் தான் வந்து நீங்க ஒரு 25 நிமிஷம் லாங் பிரேக் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 25 நிமிஷம் இங்க வருது, லாங் பிரேக் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த 25 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டயத்துல நீங்க மொபைல் பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து வேற சப்ஜெக்ட்டுக்கு மாறிடுங்க. இந்த டெக்னிக் தான் பொமோடோரோ டெக்னிக். இது ஜப்பான்ல செய்யக்கூடிய டெக்னிக். அங்க PhD படிக்கிறவங்க கூட இந்த டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது சின்ன குழந்தையிலிருந்தே கற்றுக் கொடுத்துருவாங்க. அதனால தான் அதிகமானவர்கள், அதிகம் படித்தவர்கள் நிறைய விஷயங்கள் எல்லாம் ஜப்பான் பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் யூபிஎஸ்சிலேயே டாப்பராக வர்றாங்க. So most of the UPSC top அஸ்பிரன்ஸை பார்த்தீங்கன்னா ஐ யூஸ்டு பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க வேணா போய் பாருங்க, சர்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி TNPSC group 1 படிக்கிறவங்களும் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் உங்களையும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். சரி, இந்த இதெல்லாம் வந்து ஏற்கனவே பண்ணவங்க ஓகே, உங்களுக்கு இந்த டெக்னிக் பிராச்சியமா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, நான் இந்த டெக்னிக்கை வந்து நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கேன். நான் 10 மணி நேரம் கிடையாது, 12 மணி நேரம் தொடர்ந்து படிச்சிருக்கேன். ஸோ நான் யூபிஎஸ்சி அஸ்பிரண்ட்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், இப்போ எனக்கு ஏஜ் இல்லை. ஸோ யூபிஎஸ்சி படிக்கும் போது நான் இந்த டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணேன். ஒரே நாளைக்கு 12 மணி நேரம் வரைக்கும் கூட என்னால் படிக்க முடிஞ்சிச்சு. எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி என்னால் முடிஞ்சிச்சுன்னா உங்களாலே முடியும். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன், மெயின்ஸ் ரீச் பண்ணியிருக்கேன், குரூப் 1 மெயின்ஸ், குரூப் 2க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போயிருக்கேன். ஸோ இது எல்லாமே என்னால் முடிஞ்சது, உங்களாலேயும் முடியும். ஒரு மெயின்ஸ் லெவல் அண்ட் இன்டர்வியூ வரைக்கும் போன ஒரு அஸ்பிரண்டாக இருந்து ஒரு மென்டராக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மெத்தடை அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ் ஸ்டெப் 1 பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் 3 தடவை பண்ணணும். ஸ்டெப் 2, அதுக்கடுத்து ஸ்டெப் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25 மினிட்ஸ் லாங் பிரேக் வந்து எடுத்துக்கிறது. ஸோ லாங் பிரேக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாமே பண்ணலாம்னு சொல்லிட்டேன். அந்த 25 நிமிஷம் முடிச்ச கையோட நீங்க வந்து திருப்பி அடுத்த சப்ஜெக்டுக்குள்ள இறங்கிடணும். ஓகே, ஸோ அடுத்த சப்ஜெக்ட் திருப்பி படிக்க ஆரம்பிக்கணும். அதே நேரத்தில் நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்றதுக்கு மொபைல் அலாரம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல மொபைல்லையே பொமடோரோ அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. நீங்க இந்த வார்த்தையை வந்து பிளே ஸ்டோர்ல சர்ச் பண்ணுங்க, ஒரு ஆப் கிடைக்கும், இலவசம் தான். அந்த ஆப்ல ஆட்டோமேட்டிக்கா 25 மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலாரம் அடிக்கும். அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் பிரேக் கொடுக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அலாரம் அடிக்கும், திருப்பி நீங்க படிக்க உட்காந்துடணும். ஸோ 25 + 5, 25 + 5. அதுக்கடுத்து 3 ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு லாங் பிரேக் இந்த மாதிரி இருக்கும். இந்த லாங் பிரேக் வந்து நம்ம எடுத்துக்கிறது தான். ஓகேங்களா? இந்த லாங் பிரேக் வந்து சில இடத்துல 25 கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல 30ன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு எது செட் ஆகுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் லாங் பிரேக்கே எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு லாங் பிரேக்கே வேணாம், நான் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங் பிரேக்கே நான் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. நேரடியாக 25 + 5, 25 + 5னு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த டெக்னிக் தான் இருக்கலே the best technique, வேற எதுவுமே கிடையாது. There is no option. அதே நேரத்தில் இன்னொரு சீக்கிரம் சொல்றேன், அது நான் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பொமடோரோ டெக்னிக்ல இந்த 5 நிமிஷம் பிரேக் எடுப்போம்ல, அப்ப நான் சாங்ஸ் கேட்பேன். அந்த சாங் எப்படின்னு கேட்டா மொழி புரியாத சாங்ஸ் கேட்பேன். ஓகே, ஸோ உதாரணத்துக்கு ஸ்பானிஷ் இல்லைனா வந்து வேற ஏதாவது ஒரு இங்கிலீஷ்னா கூட நமக்கு அப்பப்போ தெரிஞ்சிடும். ஸோ அதனால புரியாத ஒரு மொழி மலையாளம் கூட நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால போஜ்புரி, கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு கூட புரிஞ்சிடும். ஸோ அதனால சவுத் லாங்குவேஜே இல்லாம வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜுக்கு போறது. ஓகே, ஸோ பஞ்சாபில அந்த மியூசிக் மட்டுமே கேட்டு இருக்கும், டென்ட் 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 டென்ட். அதை பேஸ் பண்ணியே நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இங்க பார்க்குற இல்லை கேட்குற அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த 5 நிமிடம் சாங் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சாங்ஸ் 5 நிமிஷம் தான் இருக்கும். அதனால 5 நிமிஷம். ஓகேயா, 5 நிமிஷம் பிரேக்கு, 5 நிமிஷத்துல ஒரு சாங் வந்து பார்த்து முடிச்சிடலாம், இல்லை கேட்டு முடிச்சிடலாம். ஸோ அது உங்க மைண்டுக்குள்ள ரிங்காரம் விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு மொழி புரிஞ்சிச்சுன்னா லிரிக்ஸ் வந்து படிக்கும் போது டிஸ்டர்ப் ஆகும். ஆனால் மொழி புரியலைன்னா அந்த இசை மட்டும் தான் மைண்ட்ல நிற்கும். படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த இசையோட டிராவல் பண்ணி படிப்பீங்க, மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த டெக்னிக்லையும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய பிரெயினை சோர்வடையாம வச்சுக்கணும். மூளை சோர்வடையாம இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்க ரொம்ப நேரத்துக்கு படிக்கலாம். ஸோ படிச்சதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம உடல்ல ஆற்றல் வேணும். அதுக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது இந்த 25 நிமிடம் மற்றும் இந்த 5 நிமிடம் பிரேக் டயத்துல நீங்க சாங் கேட்கும்போது குறைஞ்சது ஒரு 1/4 லிட்டர்ல இருந்து 20 ml தண்ணி நல்லா குடிங்க. ஒரு ஹாஃப் லிட்டர், அரை லிட்டர் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்குக்கு நடுவில் நடுவில் குடிச்சா சிறந்தது. ஆனால் ஒரு நாளைக்கு 2.5 லிட்டருக்கு மேலே தண்ணி குடிக்கக்கூடாது, மேக்சிமம் 3 லிட்டர் தான். அது அவங்களுடைய பாடி வெயிட் பொறுத்து மாறுபடும். ஸோ அதையும் கருத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஹெல்த்தியாக இருங்க, நிச்சயமாக நல்லா படிக்க முடியும். ஓகே, காலையில் வேக வைத்த உணவை சாப்பிடுங்க. அதே மாதிரி மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுங்க. அதாவது மதியத்துக்கு லஞ்ச் வந்து ஹெவியாக இருக்கட்டும். நைட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லேசான உணவை சாப்பிட்டுக்கோங்க. வயிறு ஜீரண மண்டலம் நன்றாக இருந்தால் மூளை சிறப்பாக வேலை பார்க்கும். இதுதான் ப்ராசஸ். இதை தாண்டி வேற ஏதாவது டெக்னிக் இருக்கா அப்படின்னு கேட்டா இதை பயன்படுத்திக்கோங்க, வெற்றி அடைங்க. சரி.